ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கே பி லிங்கே சம்பளம் மறை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை தோட்டா நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே மைக்கு பேச வேணாமா? இப்படி நின்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அண்ணே உங்களை தானே ஒண்ணுமே தெரியலனே, இங்கிட்டு வாங்கனே தயவு செஞ்சு. இந்த வடவஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை இருந்துள்ள தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கௌரவ தலைவரும் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் செவியர் தாஸ் அவர்களையும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் திருமதி சிவகங்கை மாவட்ட கவுன்சிலர் திருமதி சரஸ்வதி அண்ணாதுரை அவர்களையும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் செந்தில்நாதன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக தாங்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி வடமஞ்சி விரட்டி தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற கே பி லிங்கே சம்பளம் மறை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெருங்குளம் எஸ் என் ஏ கபடி குழு நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெருங்குளம் எஸ் என் ஏ கபடி குழு நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காரைக்குடி ஒன்றரை நண்பர்கள் பரதமிழர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அமராவதி குழு ரேஞ்சர் காலை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கதிர் அண்ணா பாலத்து உறவுகள் அமராவதி புதூர் கதிரன் பாலத்து உறவுகள் சமத்துவபுரம் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கே பி லிங்கே சம்பளம் மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, புதுகை தோட்டா நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் SR.பட்டணம் மதிரா போர்ப்படை சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கே பி லிங்கே சம்பளம் மறை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை தோட்டா நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினரும் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் சிவகங்கை மாவட்டத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் P R Senthilnathan M L A அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி கொன்றவை நண்பர்கள் மற்றும் அறத்தமிழர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அமராவதி புதூர் ரேஞ்சர் காலை சார்பாக நூத்தி ஒன்று, கதிரண்ணன் பாலத்து உறவுகள் அமராவதி புதூர் சமத்துவம் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக P S Kasthuri P S காலை களமமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவேற்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக P S Kasthuri P S Muthuvel சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமும் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினரும் பி ஆர் செந்தில்நாதன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு பெருங்குளம் போஸ் மகன் ராமன் சார்பாக நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு. காரைக்குடி கொற்றவை
அண்ணே ஒண்ணுமே தெரியல.
மரத்தமிழன் சார்பாக ஐம்பத்தி ஒன்று.
இப்படி நின்றா எப்படி ரிசல்ட் அடிக்கிறது?
ரேஞ்சி சார்பாக நூற்றி ஒன்று.
எப்படி ரிசல்ட் அடிக்கும்? இல்ல நீங்க கூட வந்து பேசுங்க, நான் கூட போட முடியும்.
காலத்து உறவுகள் அமராவதி குழு சமத்துவ சார்பாக நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணே எப்படி ரிசல்ட் வெளியிட்டோம்? ரிசல்ட் தப்பா வச்சா உங்க பேர் விட்டு போவோம், எங்க பேர் விட்டு போவோமா? என்னங்கண்ணே சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகழுண்டாய் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை கேபி லிங்கே சம்பளம் அறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டவயல் எம் எஸ் ஈஸ்வரமூர்த்தி நினைவாக ஈஸ்வரமூர்த்தி நினைவு குடும்பத்தார்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினரும் அன்பு அண்ணன் பி ஆர் செந்தில்நாதன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கங்கை புகழ் P S Kasthuri P S Muthuvel சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை வயல் எம் எஸ் ஈஸ்வரமூர்த்தி நினைவாக நினைவு குடும்பத்தார்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுகை தோட்டா நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இல்லையா? போட்டி என்ன பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சண்டைக்கு வந்தாங்க.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்கண்ட வீரம் அன்றும் சொல்கண்ட வீரம் இன்றும் தளராத ஓட்டம் என்றும் தலையூங்கி நின்றாலும் லிங்கே சம்பளம் காலையோ அழகுனா அதை ஏறி நின்று மார்புக்கும் புதுகை தோட்டா நண்பர்களே சிறப்புத்தா என ஆடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நான் சாயந்தரம் வந்துடுறேன் முடிஞ்சோடனே. அப்படியா? நான் நான் வர்றேன், இந்த அஞ்சு மணிக்கு முடியும். வரீங்களா? சரி சரி சரி
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சரி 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 சரி.
கடைசி ஐந்தே நிமிடம்.
எள்ளு இப்பதான் வந்து உட்காந்துருக்காரு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சரி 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 சரி
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சரி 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 சரி
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
சரி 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 சரி.
அறிவு மிக்க வீரர்களா,
யார் செந்தில்நாதன் பாத்தியா?
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
சரி
கருவீர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
பேசுறீங்களா? கொடுக்கவா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
அப்படியா?
வீரர்களே களம் காளைக்கா
உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொடுக்கவா? பேசுறீங்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினரும்
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினரும் சிவகங்கையினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் we are Senthil Nathan மற்றும் கல்லல் ஒன்றிய செயலாளரும் தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கௌரவ தலைவரும் ஏ சேவியராஜ் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரி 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 கேமரா மயிர் மாதிரி இருக்கு. போன வாரமே வாங்கினேன்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
பரவாயில்ல.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் SR.பட்டணம் அதிரா போர்ப்படை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி கொற்றவை நண்பர்கள் மரத்தமிழன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அமராவதி ரேஞ்சர் காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று, கதிர் அண்ணன் பாலத்து உறவுகள் அமராவதி அமராவதி சமத்துவ சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர். லாஸ்ட் பார் கடைசி இரண்டு நிமிடம்.
அடே கோட்டநத்தாம்பட்டி திருப்பதி தேவர் மறைக்காலை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டவேதி மாட்டு வியாபாரி ரவி இன்ப குட்டி பிரபா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சென்ற நிகழ்ச்சியாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்காலை. வடேஸ்வர பக்கத்தில் கொண்டாந்துருங்க. சந்திரசேகர பக்கத்தில் கொண்டாந்துருங்க. சிவகங்கை மாவட்டம் அண்ணாநகர் தேனி அரசு போட்டோகிராபி சார்பாக காத்தாரியம்மன் வீடு.
லாஸ்ட் பார் ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டதேவி மாட்டு வியாபாரி ரவி இன்ப குட்டி பிரபா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் மிரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் உடப்பன்பட்டி கவி நினைவாக வடமாடு புகழ் கே பி லிங்கேசம்பலம் மலை காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே மாட்டின் உரிமையாளர்.